வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் செழியன் வந்து உட்காராரு. ஹாலில் அவங்க தாத்தா இருக்காங்க. பாக்யா சாப்பாடு எடுத்து வந்து கொடுக்குறாங்க. எதுவும் மிச்சம் வைக்காம சாப்பிடு, ஏன்டா முகம் ஒரு மாதிரியா இருக்குதுன்னு கேட்டோன்னே, மீட்டிங் இருக்குதுமா, அது யோசனை பண்ணிட்டு இருந்தேன்ட்டு. அதனால குஷியாக வந்துட்டு விசில் அடிச்சுட்டு வந்து உட்காராரு எழில். என்னடா ரொம்ப குஷியாக இருக்க மாதிரி இருக்குதுன்ட்டு. அதுக்கு அமிர்தா சொல்கிறாங்க, கதை மொத்தமாக எழுதி முடிச்சிட்டாருன்ட்டு. அதை கேட்டு சந்தோஷப்பட்டுட்டு வாழ்த்து சொல்கிறாங்க. டைம் ஆகுதுன்ட்டு செழியன் கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறமா ரொம்ப நாள் ஆச்சு, இவன் நம்ம கூட எல்லாம் அந்த மாதிரி வந்து உட்கார மாட்டான், புது பொண்ணு மாதிரி உள்ளவே இருப்பான் செழியன்ட்டு தாத்தா சொல்கிறாரு. ஆமாம், உள்ளே இருந்தாக்கா ஜெனி சண்டை போடுவாங்களே அதனாலன்னுட்டு. அந்த நேரத்தில் பாக்யா குறுக்க வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமான்ட்டு இவங்க வந்து சமாளிக்கிறாங்க. ஆனால் தாத்தாவுக்கு சந்தேகம் வருது. அப்போ இவங்க சொல்கிறாங்க, சரி மாமா நான் போயிட்டு அத்தை செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு வருவாங்க, அவங்கள பார்த்துட்டு அவங்க சரியாக சாப்பிட்ருக்க மாட்டாங்க, அதனால சாப்பாடு கொடுத்துட்டு வரேன்ட்டு. இவர் கோவப்படுறாரு, நீ எதுக்காகம்மா அவளுக்கு எடுத்துன்னு போய் கொடுக்கணும், அவளை நீ பார்க்க போகிறதும் வேணாம், சாப்பாடு எடுத்துன்னு போய் கொடுக்குறது வேணாம், வேணும்னே தானே புள்ள தான் முக்கியன்ட்டு வீம்பா போனால் வீம்பு பிடிச்சிம்மா போவாதன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, என்ன தாத்தா நீங்கள் இது பாட்டி மேலே இவ்வளோ கோவப்படுறீங்களான்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, டெய்லி போயிட்டு தாத்தா வெளியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு, பாட்டி வெளியில் வந்தால் பேசலான்னுட்டு பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வெக்கப்படுறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்ட்டு நம்மக்கிட்ட தான் கோவப்படுவார், ஆனால் பாட்டி இல்லைன்ட்டு இவர் ரொம்ப ஏங்கி போயிருக்காருன்ட்டு சொன்னோன்னே அவர் வெக்கப்பட்டுக்கிட்டு உள்ளே போயிட்டாரு. பாக்கியா கோயிலுக்கு வராங்க. அங்கே சாமி கும்பிட்டுட்டு வராங்க. அவங்க மாமியார் நீ அங்கே எங்கேன்னு கேட்டோடனே சாமி கும்பிட்டு தான் வந்தாத்தான்ட்டு இவங்க வந்து உட்காராங்க. அங்கே நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. என் பையன் என்னை நல்லா தான் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ சாப்பிட்டீங்களான்னு கேட்டோடனே சாப்பிட்டுட்டேன்ட்டு. நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்களா என்னவோ எனக்கு தெரியாது, அதனால் நான் உங்களுக்கு பிடிச்சது பொங்கலும் மெதுவோட எடுத்துன்னு வந்திருக்கேன் சாப்பிடுங்கன்னு. எனக்கு வேணாம், என் பையன் சாப்பிட வச்சுருக்கான், என் பையன் நல்லாவே வச்சுருக்கான் அப்படி இப்படின்லாம் இவங்க விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. உங்களுக்கு இது பிடிக்குமே தான் நான் எடுத்துன்னு வந்தேன், நீங்கள் சாப்பிடுங்க தன்ட்டு. இவங்க எனக்கு வேணாம் சொல்லும்போது, சரி நான் கிளம்புறேன், நீங்கள் சாப்பிடுவீங்களோ எடுத்துன்னு போவீங்களோ, சரி நீங்கள் பத்திரமா வீட்டுக்கு கிளம்புங்கன்ட்டுங்க வச்சுட்டு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்து பார்த்தா இவங்க எடுத்துகிட்டு வந்து உட்காந்து சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி நல்ல சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு, அங்கேயும் தான் செய்கிறாளான்னுட்டு இவங்க உட்காந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு முடிக்கிறாங்க. பாக்யா வந்து பக்கத்தில் உட்காராங்க, என்னத்தை சாப்பிட்டுட்டீங்களான்ட்டு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, ஆமாம்மா எனக்கு ரொம்ப நாள் ஆச்சுமா அந்த மாதிரி நல்ல சாப்பாடு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சுன்றாங்க. அதனால அத்தை உங்களுக்கு பிடிக்கும்னுட்டு தான் நான் அதை எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்களா, அதுவே எனக்கு போதும் அத்தை, நீங்கள் ஏன் தங்கிருந்து கஷ்டப்படணும், அதனால் நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்கன்னு சொல்லும்போது, இல்லை இன்னும் கொஞ்ச நாள் பார்க்குறேன், நான் கோபிக்காக தானே போயிருக்கேன், அதனால் வந்துட்டா அவன் கஷ்டப்படுவான், அதனால் கொஞ்ச நாள் ஆகட்டும் வரேன்ட்டு இவங்க கிளம்பி வழியில் வீட்டு விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டே வராங்க. அதனத்தில் கோபி வந்து நிற்கிறாரு. என்னம்மா இங்கே வந்திருக்கீங்கன்னுட்டு பாக்யா கிளம்பிடுறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, நான் கோயிலுக்கு வந்திருக்கேன், ஏன்னா வரும்போது வீட்டில் அவங்க அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் தான் பார்த்தாங்களான்ட்டாங்க, நான் ஃபோன் பண்ணால் நீங்கள் எடுக்கல, அதனால தான் நானே வந்தேன்னுட்டு இவர் சொல்கிறாரு. சரி கிளம்புங்கன்ட்டு கிளம்புறாங்க. பாக்யாவுக்கு எப்படி பார்த்தாலும் என் மேலே தனி பிரியண்டான்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அது கோபிக்கு பிடிக்கல. பாக்யா ஹோட்டலுக்கு வராங்க. ஹோட்டலில் வந்து பக்கத்து பார் மூடி வச்சிருக்குது. செல்வி கிட்ட கேட்குறாங்க, என்னது பக்கத்தில் பார் மூடி வச்சுக்கிட்டு? ஆமாங்க, காலையில் திறந்துருந்தாங்க, ஜனங்களாம் வந்து கூடி கூடி பேசினாங்க, அப்புறம் பார்த்தா மூடிட்டு போயிட்டாங்கன்றாங்க. அந்த நேரத்தில் பக்கத்து பார் கடைக்காரர் வந்து நிற்கிறாரு. ஏன்னா இப்போ உங்களுக்கு சந்தோஷமா, எங்களோட கடை நாங்கள் பார் வைக்கிறோன்னுட்டு அக்கம் பக்கம் கோயில் ஸ்கூலெல்லாம் இருக்குதுன்ட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா, அதனால தான் வந்துட்டு எங்களை மூட சொன்னாங்க, நாங்கள் மூடிட்டு இப்போ சந்தோஷமான்ட்டு கேட்குறாரு. அதை கேட்டது இவங்க ஷாக் ஆகிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது சார், நீங்கள் பணம் கொடுக்கணுமே, அதை கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லும்போது அவர் சொல்கிறார், நான் கடையே இல்லைன்னு ஆயிடுச்சு, நான் எங்கேருந்து பணம் கொடுக்குறதுன்ட்டு அவர் கொடுக்காமலே போயிட்டாரு. நான் தான் சொன்னேனாக்கா இவர்கிட்ட இருந்தெல்லாம் பணம் வாங்க முடியாது, எப்படி அடாவடியாக பேசிட்டு போகிறார் பாருன்ட்டு செல்வி சொல்கிறாங்க. அவர்கிட்ட இருந்து பணம் வாங்காமல் விட மாட்டேன்ட்டு பாக்யா கோவப்படுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.